அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரண்டு நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க. நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கீங்க, ஆதரவு கொடுத்திருக்கீங்க, நன்றி. அதோடு இல்லாம நிறைய நண்பர்கள் வந்து நீங்க இந்த நிகழ்ச்சி பத்தி முன்னோட்டம் சொல்லுகிற பொழுது எல்லா தலைப்புகளையும் சொன்னீங்க, ஆனா சினிமாவில் சொல்லல, அதனால சினிமா பத்தி சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. சினிமா இல்லாம எப்படிங்க? கண்டிப்பா சினிமா பத்தி உண்டு. அது மட்டுமல்ல, மற்ற தகவல்களை எப்படி நம்ம அரிதானதாக, மிக முக்கியமானதாக, சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய தகவல்களை சொல்றோமோ அந்த மாதிரி சினிமாவிலையும் அபூர்வ தகவல்கள், அரிதான தகவல்கள், ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல தகவல்கள், அதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக, அதாவது இது வந்து சினிமா பார்வை அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்றைய சினிமா பார்வை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நூறு ஆண்டுகளை கடந்த சினிமா. சினிமா துறை அப்படிங்கிறது தொடங்கியதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பல கட்டங்கள்ல அதனுடைய வளர்ச்சியை வந்து அப்படியே கொண்டு வந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அந்த அறிவியல் வளரும் பொழுது அதனுடைய வளர்ச்சியும் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரிதான் எல்லா துறைகளும். ஆனா கவிஞர்கள் தங்களுடைய பங்களிப்பாக அவர்கள் தந்த பாடல்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது தமிழ் திரைப்படங்கள்ல கவிஞர்கள் வந்து செந்தமிழ் இலக்கண நடையை பாடல்களுக்குள் கொண்டு வந்து அந்த பொருள்களை பாடல்களோடு சேர்த்து எவ்வளவு அழகா தந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமாக தமிழினுடைய பெருமையை அவ்வளவு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கற்றறிந்த வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழுக்கு பெருமை உண்டு. அந்த தமிழினுடைய இலக்கிய இலக்கண நடைகளை பாடல்களுக்குள் கொண்டு வந்து அந்த பாடல்களை நமக்காக தந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களுக்கு உண்மையிலேயே பாராட்டு சொல்ல வேண்டும். ஏன்னா காலத்தால் அழியாத காவியமாக அந்த பாடல்கள் என்றோ எழுதினாலும் இன்னைக்கு வரைக்கும் நிக்குது இல்ல அந்த பாடல்களை. அதை இலக்கண நடையோடு எப்படி சேர்த்திருப்பாங்க? இலக்கணம் அப்படின்னு சொல்லும் பொழுது உதாரணமா நம்ம சொல்லணும்னா இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், ஆஹ் தன்மை, விகுதி, முன்னிலை, படர்கை, அது மட்டும் இல்லாம அந்தாதி, இப்படி பல தலைப்புகள்ல சொல்லிட்டே போகலாம். தொல்காப்பியம் தொடங்கி இலக்கணத்துக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய சிறப்புகள் இருக்கு. அதே மாதிரிதான் அந்த இலக்கியத்துல இருக்கக்கூடிய, இலக்கணத்துல இருக்கக்கூடிய தன்மைகள் அதை வந்து எப்படி பாடல்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம ஆஹ் என்ன பாடல் கேட்கலாம், என்ன இலக்கண நடையில் அமைந்த பாடலை கேட்கலாம்? அதாவது அடுக்கு தொடர், இதுல ஒரு பாட்டு. அடுக்கு தொடர் என்பது ஒரு சொல்லை இரண்டு மூன்று நான்கு முறை பயன்படுத்துவது. அதாவது விரைவு, வெகுளி, உவகை, அச்சம் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்துவது. இது யாப்பிலக்கணத்தினுடைய நிறைவாக, இசை நிறைவு பகுதியாக இதை பயன்படுத்துவது. அதாவது அடுக்கு தொடர் அப்படின்னு சொன்னா அது வந்து செய்யுள், பேச்சு, எழுத்து இது போன்றவைகளுக்கு பயன்படுத்துவது. அது மட்டுமல்ல, உணர்ச்சி வெளிப்பாடு, இதை வந்து இசை நிறைவு செய்வதாக அமைக்கப்படுகின்ற ஒன்று. அப்படி இன்னைக்கு அடுக்கு தொடர்ல ஒரு பாட்டு. இத கவிஞர் கண்ணதாசன் அவருடைய பாடல் இது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. M G R, S A Asokan, M R Radha, V K Ramasamy, Saroja Devi, M V Rajamma, Gemini Chandra இவர்களோடு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. எம் ஏ திருமுகம் அவர்கள் இயக்கிய திரைப்படம் இது. இந்த படத்துல அழகான வாழைத்தோட்டம், தர்மம் தலைகாக்கும், ஹலோ ஹலோ சுகமா, ஒருவன் மனது ஒன்பதடா, மூடு பனி குளிரெடுத்து, தொட்டுவிட தொட்டுவிட தொடரும், இந்த பாடல்கள் இருக்கு. இதுல மூடு பனி குளிரெடுத்துங்கிற பாடல் மட்டும் பஞ்சு அருணாச்சலம் அவங்க எழுதினது. மீதி எல்லா பாடல்களும் வந்து கண்ணதாசன் அவருடைய பாடல். இன்னைக்கு நாம வந்து பார்க்க போற பாடல் வந்து தொட்டு விட தொட்டு விட தொடரும் அப்படிங்கிறது. அதாவது தொட்டு விட தொட்டு விட தொடரும் அப்படின்னு சொன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஒரு சொல்லை இரண்டு அல்லது மூன்று நான்கு முறை பயன்படுத்துவது. இதுல இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அப்படி சொல்லும் பொழுது இரட்டை கிளவி வந்து இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து வரும். சேர்ந்து வர்ற பொழுது அந்த வார்த்தை தனியா பிரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பொருள் கிடையாது. ஆனா அடுக்கு தொடரல் இரண்டு மூன்று வார்த்தைகளாக இருந்தாலும் அந்த வார்த்தை தனியாக பிரிக்கின்ற பொழுது அதுக்கு வந்து பொருள் உண்டு. அந்த மாதிரி தான் இந்த பாடல். பல முறை நீங்க கேட்டிருப்பீங்க. நல்ல பாடல், ரொம்ப ரசனையா அந்த ஆரம்ப பீஜியம் வரும்பொழுதே ஓ இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்லி நம்மையே பாட வைக்கும். என்ன பாட்டு ரொம்ப அழகா அமைச்சிருப்பாங்க. தொட்டு விட தொட்டு விட தொடரும், கை பட்டு விட பட்டு விட மலரும், தொட்டு விட தொட்டு விட தொடரும், கை பட்டு விட பட்டு விட மலரும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடன் வெட்கம் வந்து வெட்கம் வந்து குலுங்கும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடல் வெட்கம் வந்து வெட்கம் வந்து குலுங்கும், தொட்டு விட தொட்டு விட தொடரும். இந்த பாட்டு. இந்த பல்லவியில பாத்தீங்கன்னா தொட்டு விட தொட்டு விட, பட்டு விட பட்டு விட, பக்கம் வர பக்கம் வர, வெட்கம் வந்து வெட்கம் வந்து, இரண்டு வார்த்தைகள் தொடர்ந்து அடுத்தடுத்து. அதே மாதிரி தான் சரணத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி வரும். அதாவது சில பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வரிகள் பாரால ஒரு சரணத்திலே முடிச்சிருவாங்க, அல்லது பல்லவியில சரணம் அதோட முடிஞ்சிடும், அடுத்த ரெண்டு சரணங்கள் வந்து அது இல்லாம கூட இருக்கலாம். ஆனா இந்த பாடல் முழுமைக்குமே அவங்க அடுக்கு தொடராகவே அமைச்சிருப்பாங்க. அடுத்த சரணம், முத்து முத்து புன்னகையை சேர்த்து கண்ணி முன்னும் பின்னும் மன்னன் நடை கோர்த்து முத்து முத்து புன்னகையை சேர்த்து, கண்ணி முன்னும் பின்னும் மன்னன் நடை கோர்த்து எட்டி எட்டி செல்வதை பார்த்து நெஞ்சை தட்டி தட்டி விட்டதடி காற்று அப்படின்னு வரும். அடுத்த சரணமும் அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா, கொஞ்சி கொஞ்சி கொட்டி கொட்டி அஞ்சி அஞ்சி கெஞ்சி கெஞ்சி அப்படி வரும். அதுக்கு அடுத்த சரணம் அதுலயும் அவர் கண்ணதாசன் அவர்கள் விடலை, தொடர்ந்து ஒரு என்ன ஆகும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி அள்ளி அள்ளி நமக்கு வந்து அந்த ஒரு அமுத சுரபியாக அப்படியே தந்திருக்காங்க அந்த பாட்டை. பாட்டை முழுசும் நீங்க கேட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், மெய் மறந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அள்ளி அள்ளி சொல்லி சொல்லி துள்ளி துள்ளி கிள்ளி கிள்ளி அப்படின்னு அடுத்த சரணத்துல வரும். ஆக இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பாடல் தொட்டுவிட தொட்டுவிட தொடரும். இந்த பாட்டை முழுசா நீங்க கேட்டு பாருங்க. உங்களுக்கு உண்மையிலேயே இந்த அடுக்கு தொடரில் கண்ணதாசன் அவர்கள் எவ்வளவு அழகா இந்த பாட்டை நமக்கு தந்திருக்காங்க அப்படின்னு புரியும். கே வி மகாதேவன் அவர்கள் எவ்வளவு அழகா இதுக்கு இசை கூட்டியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல இந்த படம் வெளிவந்துச்சு அப்படின்னு சொன்னோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய மனசுல நீங்காத ஒரு இடம் பிடிச்ச பாட்டு. இதனாலதான் ஒரு பாடல் அப்படின்னு வரும்பொழுது அது அந்த இலக்கிய நய நயத்தோட அந்த இலக்கண நடையோட இருக்கிற பாடல்கள், அது ஆழமான பாடல்கள், கருத்தாழமிக்க பாடல்கள், பல வருடங்கள் ஆனாலும் சரி அப்படியே நம்முடைய மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய பாடல்கள், திரைப்படத்துறை பற்றியான பல செய்திகள், தகவல்கள், அரிய தகவல்கள், இதை எல்லாத்தையும் நம்முடைய muthamizh paarvaiyila சினிமா பார்வை பகுதியில கண்டிப்பா நம்ம தொடர்ந்து கேட்போம். நிகழ்ச்சியை மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு சொல்லுங்க, ஆதரவு தாருங்கள். இன்னைக்கு நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு உங்க கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.
தொட்டு விட தொட்டு விட தொடரும், கைப்பட்டு விட.